ஒரு டூ வீலர் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க, ஒரு ஏர் கிராஷில் இறந்து போயிட்டாங்க, இல்லை ஒரு கரண்ட் கரண்ட் அடிச்சு செத்து போயிட்டாங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு குற்ற பின்னணியே இல்லாத ரெண்டு பேரும் அழைத்து கொண்டு வச்சு அடிச்சே கொன்னாங்க பாருங்க. அது வந்து இறந்து கூட போனால் கூட அது ஏதோ மாறல் கற்பிக்கலாம். பட் காவல் நிலையத்தில் அடிக்கிறது யாருக்குமே அனுமதி கிடையாது. இன்ன வரைக்கும் காவலர்கள் என்கிட்ட பேசினாக்க sathankulam த்தை பற்றி பேசணும்னா ஒரு மனசாட்சி கூடவா இல்லை உங்களுக்கு? ஒரு பிட்டு மனசாட்சி இல்லாத மனிதர்களா நீங்கள்? அது நடந்ததெல்லாம் வேற தலைவா, உங்களுக்கு தெரியாத தலைவா அப்படின்னு என்னட்டே சொல்கிறாங்க இன்னைக்கும் பி என் பிரகாஷ் அவர்கள் தான் அதை தலையிடுறாரு.
இன்னைக்கும்.
இல்லைன்னா அப்பயே இழுத்து மூடிட்டு போயிருப்பாங்க. ஏடிஎம்கே பீரியட்ல இது வாஷ் அவுட் ஆயிருக்கு இந்த கேஸ்.
அதிமுக ஆட்சி காலத்துல.
ஆமாம் ஆமாம், எடப்பாடி பழனிசாமி தான் ஐயா தான் இந்த சோழியெல்லாம் பார்த்தது. நேற்றுக்கு எத்தனாவது முறை பெயில் வந்தோம், அந்த பெயில் தள்ளுபடி ஆகி போச்சு, விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டினா, வழக்கு டிலே ஆகிறதுக்கு வந்து அந்த ஒம்பது பேரும் தனித்தனி அட்வொகேட் வச்சிருக்காங்க. ஆனால் இவனு என்னன்னா நூற்றம்பது சாட்சி மொத்தம், நூற்றம்பது சாட்சி நூற்றம்பது முறை விசாரிக்கணும். சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அஞ்சு நாள் அஞ்சு நாள் எத்தனை நாளில் போடுறது? இது வரைக்கும் அஞ்சு நீதிபதி பாதி, இப்போ ஆறாவது நீதிபதி வந்திருக்கிறாங்க. இது ஆக்சுவலாக ஸ்பீடி ட்ரையல் போட்டு அப்பயே தனி கோர்ட்டில் ஒப்படைச்சிருக்கணும் அந்த வழக்கை. ஒரே நீதிபதி விசாரித்து ஜட்ஜ்மெண்ட் கொடுங்கன்னா வேற கேசஸ் ஒதுக்கி இது ஒன்று மட்டும் கிளப்பி அடிச்சிருப்பாங்க. அதுதான் இப்போ sathankulam வழக்கில் இந்த இழுவு இழுவே ஆயிட்டு. ஏன்னா நேற்று நீதிமன்றமே வருத்தம் தெரிவிச்சிருக்கு, அஞ்சு வருஷம் ஆயிட்டுங்க, கோர்ட்டில் ஏற்றுனோமா, நம்ம விசாரணையை கரெக்டாக சொன்னோமா, போனோமான்னு ஏன் இருக்கிறது இல்லை? இன்னைக்கு வரைக்கும் அது நடந்ததெல்லாம் வேற. அவங்க ஏதோ ஒரு தீவிரவாதி போல, எப்படி சர்வதேச தீவிரவாதி அளவுக்கு டீல் பண்ணுறது. முதல் விஷயம் போதையில் அடிக்கிறது.
இப்போ போதையில தாக்குறாங்க காவல் காவல்துறை.
அதில் ஒரு மாற்று கருத்துல ஒத்துக்கங்க ஒத்துக்கங்க, நான் ஒத்துக்கிறேன். போதையில் அடிச்சது தான் sathankulam த்தில். டென் இயர்ஸாக வந்து அவங்க ஏடிஎம்கே போலீஸ் தான் அவங்க இன்னைக்கு வரைக்குமே. ஏன்னா சப்போர்ட் பண்ணி தான் இவ்வளவு சட்ட ஒழுங்கு ஸ்லிப்பாக விட மாட்டாங்க. சட்ட ஒழுங்கு ஸ்லிப்பாகி தான் இருக்குது, இல்லை என்ன இருக்குது?
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் இணைந்திருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் திரு ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம். சார் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது இந்த sathankulam தந்தை மகன் இவருடைய காவல் நிலையத்திலேயே ஏற்பட்ட மரணம்.
வணக்கம்.
இதை ஒரு பிரதான குற்றச்சாட்டாக வைத்து அன்றைய எதிர்கட்சியாக இருந்த தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அதை ஒரு பிரச்சார யுக்தியாகவே மாற்றினார். இன்றைக்கு ஐந்தாண்டு காலம் நடந்துடுச்சு, ஆனா தாமதமும் நீடித்திருக்கு.
தாமதத்துக்கு பிரதானமான காரணமாக பார்க்கப்படுவது எது சார்?
அதாவது மனித குல வரலாறு இருக்கும் வரை பென்னிக்ஸ் ஜெயராஜுடைய படுகொலை என்பது ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம். அது அப்பட்டமான ஒரு காவல் நிலைய மரணம், லாக்அப் டெத்து. ஏன்னா ஒரே போர்ட்டிகோவில் ரெண்டு பாடி, அப்பா ஒன்று புள்ள ஒன்று, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஒரு டூ வீலர் ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டாங்க, ஒரு ஏர் கிராஷில் இறந்து போயிட்டாங்க, இல்லை ஒரு கரண்ட் கரண்ட் அடிச்சு செத்து போயிட்டாங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு குற்ற பின்னணியே இல்லாத ரெண்டு பேரும் அழைத்து கொண்டு வச்சு அடிச்சே கொன்னாங்க பாருங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு பின்னணி வந்து ஒரு கஞ்சா வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு சாராய வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு தவறான தொழில் ஆன்டி எலமெண்ட்டாக இருக்காங்க, அவங்கள கொண்டு போய் வச்சு நீங்கள் அடிக்கிறீங்கன்னா அது வந்து இறந்து கூட போனால் கூட அது ஏதோ மாறல் கற்பிக்கலாம். பட் காவல் நிலையத்தில் அடிக்கிறது யாருக்குமே அனுமதி கிடையாது. ஆனால் கொண்டு வச்சு விடிய விடிய அடித்து ஆசன கோழல் லட்டியை விட்டு ஏற்றி இறக்கி அவங்க புள்ள ரத்தத்தை அப்பறையும் அப்பா ரத்தத்தை புள்ளையும் துடைக்க வச்சு அதுக்கு பிறகு ஜீப்பில் அழைச்சிட்டு போய் ரிமாண்ட் பண்ணுறாங்க. ஜெயிலில் இன் பண்ணி வெளில வந்து அவங்க உள்ளேருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு வர செத்து போகிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்று பெண்ணு ஒன் பை ஒன் பண்ணா. இது வந்து அப்போதைக்கு உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு பி என் பிரகாஷ் அவர்கள் தான் அதை தலையிடுறாரு. இல்லைன்னா அப்பயே இழுத்து மூடிட்டு போயிருப்பாங்க. ஏடிஎம்கே பீரியட்ல இது வாஷ் அவுட் ஆயிருக்கு இந்த கேஸ்.
அதிமுக ஆட்சி காலத்துல.
ஆமாம் ஆமாம், எடப்பாடி பழனிசாமி தான் ஐயா தான் இந்த சோழியெல்லாம் பார்த்தது. பாரதிதாசன் சொல்லி ஒரு மேஜிஸ்ட்ரேட் அனுப்புறாரு எங்கே அந்த சே sathankulam ஸ்டேஷனுக்கு. அங்கே வேலை பார்க்குற லேடி போலீஸ் ஒன்று சொல்லுது, ஐயா ஐயா சீக்கிரம் போங்க ஐயா, எல்லாத்தையும் ஆதாரத்தை அழிச்சிட போறானுங்கன்னு. அவர் அப்படியே கையை மடக்கிட்டு குத்துறதுக்கு வந்திருக்கானு ஐயா இந்த போலீஸ்காரனுவா. இதை ஒரு மேஜிஸ்ட்ரேட்டை விட ஒரு போலீஸ்காரன் உயர்ந்தவன் கிடையாது, ஒரு எஸ்பி உயர்ந்தவன் கிடையாது, சாவியெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு அவரே மிரட்டுறானுங்க. அப்போ இவனுங்க எப்படிப்பட்ட போலீஸ் பாருங்க. யார் வந்திருக்கா, அவர் கையில காலில் கூட விழுந்திருக்கலாம். ஐயா தப்பு நடந்து போச்சு ஐயா, நீங்கள் இதை பண்ணிட்டீங்கன்னா காவல்துறையோட மாண்பே போயிடும். அதை நீ நீதிபதி ஒத்துக்க மாட்டார். உன் மேலே கொஞ்சமாவது இறக்கப்படுவதற்கான ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். எதுவுமே இல்லை. வல்ல ஒரு ரவுடி பசங்க மாதிரி மிரட்டியிருக்காங்க. ரவுடி பசங்களே ஜட்ஜை கண்டா ஓடிடுவாங்க, போலீஸை கண்டா ஓடிடுவானுங்க. அந்த அளவுக்கு பண்ணி அவர் அறிக்கை தாக்கல் பண்ணிட்டு போயிட்டார். இவனுங்கெல்லாம் காட்டு மிராண்டிகளாக இருக்கானுங்கன்னு. இப்போ நேற்றுக்கு எத்தனாவது முறை பெயில் வந்தோம், அந்த பெயில் தள்ளுபடி ஆகி போச்சு, விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டினா, வழக்கு டிலே ஆகிறதுக்கு வந்து அந்த ஒம்பது பேர் தனித்தனி அட்வொகேட் வச்சுருக்கானுங்க. அதில் ஒரு சிலர் வந்து வழக்கை தாமதிக்கிறதுக்காக வேண்டிய அட்வொகேட் வச்சுருக்காங்கன்னு கோர்ட்டே ஃபீல் பண்ணுது. ஆனால் அது வந்து அவங்களோட உரிமை. நம்ம பத்து அக்யூஸ் வச்சிருக்கோம்னா பத்து அட்வொகேட் நீங்கள் வச்சுக்கலாம். அது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க சட்ட உரிமை. ஒரே அட்வொகேட் வச்சு கேஸ் நடத்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் இவனு என்னென்னா நூற்றம்பது சாட்சி மொத்தம், நூற்றம்பது சாட்சி நூற்றம்பது முறை விசாரிக்கணும். அப்போ எவ்வளோ டியூரேஷன் ஆகும்? ஒரு வாரத்தில் அஞ்சு நாள் தான் ஒர்க்கிங் டே, இருபது ஒர்க்கிங் டே தான் ஒரு மாசத்துல. எத்தனை வாய்தா போட முடியும் சொல்லுங்க நீங்கள்? போய் வாய்தா போட முடியாது. ரெண்டாவது வழக்கு சிபிஐலேருந்து வருது. சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அஞ்சு நாள் அஞ்சு நாள் எத்தனை நாளில் போடுறது? இது வரைக்கும் அஞ்சு நீதிபதி பாதி, இப்போ ஆறாவது நீதிபதி வந்திருக்கிறாங்க.
இது ஆக்சுவலாக ஸ்பீடி ட்ரையல் போட்டு அப்பயே தனி கோர்ட்டில் ஒப்படைச்சிருக்கணும் அந்த வழக்கை. ஒரே நீதிபதி விசாரித்து ஜட்ஜ்மெண்ட் கொடுங்கன்னா வேற கேசஸ் ஒதுக்கி இது ஒன்று மட்டும் கிளப்பி அடிச்சிருப்பாங்க.
ம். அந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் இருக்கு இல்லையா?
ஆனால் இந்த ஞானசேகருக்கு அடிச்சாங்களே, அதெல்லாம் சட்டத்தில் இடம் இருக்குது. ஒரே நீதிபதி போட்டு பண்ணுங்கன்னு. இப்போ அஞ்சு நீதிபதி மாறக்கூடாதுன்னு கேட்கறதுக்கு சட்டத்தில் ரைட்ஸ் கிடையாது.
கிடையாது. ம். அதாவது ஒருத்தரை கேட்கலாம், மாறக்கூடாதுன்னு கேட்கக்கூடாது.
அதுக்கும் சட்டத்தில் வழி.
ம்.
அதுவும் நீங்கள் உயர்நீதிமன்றம் தலையிடணும், அதை தனியாக விசாரிக்க வைக்கணும், அதை ஸ்பெஷல் ஆக்கணும், அதை ஸ்பெஷல் ஆக்ட் கொண்டு போகணும். அது ஒரு பெரிய ப்ரொசீஜர், சட்ட விதிகளை பிரேக் பண்ணி எல்லாம் செய்கிறதுக்கு. அப்போ இவங்க இவங்க திட்டமிட்டே இந்த அஞ்சு நூற்றம்பது பேரும் நூற்றம்பது சாட்சிகளை நூற்றம்பது பேரும் நூற்றம்பது முறை விசாரிக்கணும். நூற்றம்பது முறை சீஃப் அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க சொன்ன நூற்றம்பது சீஃபுங்க, ஒரு வாட்டி ஒரு ஆளுக்கு ஒரு சீஃப் வச்சுங்க, நூற்றம்பது சீஃபு. ஆனால் நான் கிராஸ் பண்ணுவேன், ஒரு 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 விட்னஸையும் நான் கிராஸ் பண்ணணும்.
ம்.
நான் ஒரு அட்வொகேட்டு கிராஸ் பண்ணேன், மொத்தம் பத்து அட்வொகேட்டு, பத்து இன்ட்டு நூற்றம்பது எவ்வளவு?
ம்.
எங்கேயோ போய்டும் அதோட கணக்கு.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு.
ம். ம்.
ஆயிரத்தி ஐநூறு பத்தாதுன்னு சொல்லி மறுபடியும் த்ரீ லெவன் போட்டு மறுபடியும் விட்னஸ் ஏற்றுவேன். இந்த முக்கியமான கேள்விகளை நான் கேட்காம விட்டுட்டேன், மறுபடியும் கேட்பேன்னு. இப்படியே இழுத்தா என்ன ஆகும்? அதுக்கு இது மட்டுமா? அப்புறம் டாக்டர் ஏறணும், போலீஸுக்காரர் ஏறணும், ஐஓ ஏறணும், ஓரல் ஆர்குமெண்ட்டு, ரிட்டன் ஆர்குமெண்ட்டு.
ம்.
இப்போ பாருங்க,
ஆனா இது எல்லாமே சட்டப்படி தானே நடக்குது.
சட்டப்படி தான் பண்ண முடியும், வேற என்ன செய்ய முடியும்?
ம். ம்.
அதுக்குள்ளே நீதிபதிகள் டிரான்ஸ்ஃபர் ஆவாங்க.
ம்.
நீதிபதிகள் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருந்தாலே இந்த வழக்கு அப்படி நீத்து போக ஆரம்பிச்சிருக்கு. நான் ஒரு மாதிரி பார்த்து வச்சுருப்பேன், படித்து உள்வார்ந்து.
ம்.
அடுத்த நீதிபதி பார்க்கக்குள்ள வேற பார்வை வரும்,
ஒரு அதை ஸ்டடி பண்ணணுன்றீங்களா? ஆமா. ஆமா.
வேற பார்வையாக இருக்கும். அடுத்த நீதிபதிகள் வேற பார்வையாக இருக்கும். நான் இவனை அத்தனை பேருக்கு கன்விக்ஷன் கொடுத்துடணுங்கிற பிளானில் நான் க்ளீனாக படித்து வச்சுருப்பேன்.
ம்.
அடுத்த நீதிபதி விசாரிக்கக்குள்ள வேற மாதிரி தோணும்.
ம்.
அதை நம்ம என்னென்ன சொல்ல ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அது நீதிபதிகளோட இன்கரண்ட் பவர், அவங்களோட தன் விருப்ப உரிமை அதிகாரம், பயாஸ் இல்லாத தீர்ப்பு, அவ்வளோதான்.
சரி. ம்.
அப்போ அதுதான் இப்போ sathankulam வழக்கில் இந்த இழுவு இழுவே ஆயிட்டு.
ம். ம்.
ஏன்னா நேற்று நீதிமன்றமே வருத்தம் தெரிவிச்சிருக்கு, அஞ்சு வருஷம் ஆயிட்டுங்க கேஸை முடிக்க விட மாட்டேறீங்க, என்னங்க பண்ணால் இப்படி என்னங்க செய்யறது?
ம்.
ஆனால் அதை கேட்க முடியாது ஒரு வக்கீல்கிட்ட, இத்தனை கேள்வி தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்கிறது அதிகாரமே கிடையாது. நான் ஐநூறு கேள்வி கூட கேட்பேன். ஆமாம், அப்போ நீங்கள் கேட்க முடியாது.
உரிமை இருக்கு அப்படி.
ஒரு நீதிபதி வந்து ஒரு வக்கீலை பார்த்து கேட்க முடியாது. அதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் காலத்து ரூல் இதெல்லாம்.
சரி. ம்.
அவங்க கேள்வி கேட்கணும், ஏன்னா உங்களை நீங்கள் தப்பே செய்யலைன்னா உங்களை காப்பாற்றணும்ல.
ம்.
அதனால் இது ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போவோம். இதுவோ அரசு தரப்பு வேற சீஃப் எடுக்கணும், அரசு தரப்பு வேற விட்னஸை சொல்லிக் கொடுக்கணும், ஒழுங்காக டியூன் பண்ணி கொடுக்கணும். சொல்லிக் கொடுக்கலன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாது. வந்து இவ்வளவும் தாண்டணும். இதில் யாராவது ஹாஸ்டல் ஆவாங்க, சாட்சி சொல்ல எங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் அந்த சம்பவத்தை பார்க்கலம்பாங்க. இது எல்லாத்தையும் கடந்து வர எவ்வளோ நாளாகவும் நீங்கள் பார்த்தீங்க. ஏன்னா இப்போ அவங்க ஜெயிலே இருக்கிறதுல ஒரு ப்ளஸ்ஸு தான் நடக்குது இதில். அது ஒரு வகையில் நம்ம ஆறுதல் அடைஞ்சிடணும். பெயில் விட முடியாதுன்னு வச்சுருக்காங்கல்ல, அது சந்தோஷம். ஏன்னா
அதே நேரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய உரிமையும் இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும் இல்லையா?
ஆமாம், சட்டத்தை காப்பாற்றணும், சட்டத்தை குழி தோண்டியும் புதைச்சிடக்கூடாது இல்லை. பட் அவங்க வெளில வர சர்வே பண்ணுறதுக்கு தகுதி இல்லாதவங்க இவெல்லாம் போலீஸ்காரன் வெளியே போய் சாட்சியை கலைச்சி விடுவான்.
ம்.
இன்ன வரைக்கும் காவலர்கள் என்கிட்ட பேசினாக்க sathankulam த்தை பற்றி பேசணும்னா ஒரு மனசாட்சி கூடவா இல்லை உங்களுக்கு?
ம்.
ஒரு பிட்டு மனசாட்சி இல்லாத மனிதர்களா நீங்கள்?
ம்.
சாத்தான்குளத்துக்கு அது நடந்ததெல்லாம் வேற தலைவா, உங்களுக்கு தெரியாத தலைவா அப்படின்னு என்னட்டே சொல்கிறாங்க.
இன்னைக்கும் ம்.
இன்னைக்கும் நீங்கள் யார்கிட்ட வேணுமோ போலீஸ் பேசி பாருங்க, நீ எந்த போலீஸுக்காரர்கிட்ட வேணா பேசி பாருங்க, இந்த கருத்தை சொல்கிறாங்களா என்ன பாருங்க.
ம். ம்.
ஒருத்தராவது இல்லைங்க அது அநியாயம் தாங்க, அது தப்பு தாங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் மேலே உள்ள கண்ணியம் என்கிட்ட கூடும்.
ம்.
சரி ஒருத்தராவது நல்லது பேசுகிறாருன்னு, அதெல்லாம் அங்கே நடந்தது வேற, அது உங்களுக்கு தெரியாது.
இன்னைக்கும்
இன்னைக்கே தான் பேசுகிறாங்க. இத்தனைக்கும் அந்த போலீஸ்காரரை இவங்க பார்த்து கூட இருக்க மாட்டாங்க. அவ்வளவு உங்களுக்கு ஒரு தப்பான விஷயத்தை வந்து மித்த நீங்கள் சமுதாயத்தில் பரப்புறீங்கன்னா உங்களோட உங்களோட எண்ணங்கள் எவ்வளோ கெட்ட எண்ணமாக இருக்கு பாருங்க. எங்க பெருந்தன்மை ஆனராக ஒத்துக்கோங்க, தப்பு நடந்து போச்சு, தப்பு தாங்க. என்ன நீ நீ நான் உள்ளே போயிருக்க, அவன் தானே உள்ளே போயிருக்கான். அப்போ அந்த தப்பை நீ ஒத்துக்கிட்டாதான் நீ அந்த வேலையை செய்ய மாட்ட.
ம்.
அடித்தா செத்துருவானுங்க, நமக்கு தேவையில்லாத வேலை.
ம்.
என்ன சொல்லணும், நம்ம ஏங்க வந்தோமா டியூட்டி பார்த்தோமா, குற்றம் செஞ்சுட்டு வந்தானா, எப்பேரை போட்டோமா, தூக்கி கொண்ட மேஜிஸ்ட்ரேட்டு நிப்பாட்டணுமா, மேஜிஸ்ட்ரேட்டு தூக்கி ஜெயிலில் போட்டாரா, அவன் வக்கீல் வச்சு பெயில் வாங்கிட்டு போகிறானா, சார்ஜ் ஷீட்டை போட்டோமா, கோர்ட்டில் ஏற்றுனோமா, நம்ம விசாரணையை கரெக்டாக சொன்னோமா, போனோமான்னு ஏன் இருக்கிறது இல்லை?
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் அது நடந்ததெல்லாம் வேற. அவங்க ஏதோ ஒரு தீவிரவாதி போல, எப்படி சர்வதேச தீவிரவாதி அளவுக்கு டீல் பண்ணுறது.
ம்.
ஏங்க சுவாத்தின்னு ஒரு பொண்ணு ரயில்வே ஸ்டேஷனில் வெட்டி படுகொலை செய்யப்படுதுங்க.
ஆமா. இதே நுங்க பக்கத்துல பகல்ல
இதே நுங்கம்பாக்கத்தில் பட்ட பகலில் வெட்டி கொலை செய்யப்படுது. அதில் எல்லாரும் தெரிச்சு ஓனா, அதில் ராம்குமாருங்கிற பையனும் தெரிச்சு ஓடி இருக்கான். அவன் வெட்டினானா இல்லையான்னு விசாரிச்சிருக்கணும்ல. ஜெயிலுக்கு போனானாமா, கரண்ட் இருந்தாமா, கடிச்சானாமா, செத்துட்டானாமா, ஊருக்கு போனானுங்களாமா, எதிர்த்தாப்புல ஒரு கலைஞர் டிவி வச்சுக்கிட்டு சுற்றிலும் news பேப்பரை வச்சுட்டு உட்காந்துருந்தானாமா, நம்மளை பற்றி என்ன எழுதியிருக்காங்கன்னு.
முதல் தலைமுறை பட்டதாரி அவர். இதில்
நீ அவன் உண்மையாக கொலை பண்ணா பண்ணல, அது ரெண்டாவது விஷயம். ஃபஸ்ட்டு நீ கோர்ட்டு கொண்டு வந்துருக்கணும்ல.
இதுவும் அதிமுக ஆட்சிகள் நடந்ததுதான்.
ஆமாம்மா, அம்மையார் தான் முதலமைச்சராக இருந்தாங்க.
அப்ப அந்த அம்மையாரே முதலமைச்சரா இருந்தார்
ஆகப்பெரிய காரியங்கள்லாம் நடத்தியிருக்காங்க.
அந்த குறிப்பிட்ட ஆட்சி காலங்கள்.
ஸ்டெர்லைட்டு, ஸ்டெர்லைட்டில் கொண்டு வந்து துப்பாக்கி சூடு, அருணா ஜெகதீஷ் ஆணையம், எனக்கு தெரியாதுன்னு சொல்கிற அலட்சியமாக டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த காவல்துறை வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேங்க, இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை வந்து இந்த ஆளும் அரசுக்கு சப்போர்ட்டாக செயல்படவே இல்லை.
அந்த பொள்ளாச்சி வழக்கு உட்பட கூட இல்லையா, அதுல கூட
ஆமாம், இந்த ஆளும் சப்போர்ட் பண்ணவே இல்லை அவங்க.
காவல்துறை
டென் இயர்ஸாக வந்து அவங்க ஏடிஎம்கே போலீஸ் தான் அவங்க இன்னைக்கு வரைக்குமே. ஏன்னா சப்போர்ட் பண்ணி தான் இவ்வளவு சட்ட ஒழுங்கு ஸ்லிப்பாக விட மாட்டாங்க. சட்ட ஒழுங்கு ஸ்லிப்பாகி தான் இருக்குது, இல்லை என்ன இருக்குது, ஸ்லிப்பாகி போச்சு அது.
முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இல்லைன்னு கூட புரிஞ்சுக்கலாம் இல்லையா ஓரளவுக்கு மேல.
ஏங்க நான் ஆர்டர் தாங்க போட முடியும், நீ வேலையே பார்க்க மாட்டேன்னா உன்னை வச்சு நான் என்ன செய்யறது?
பொதுவா சார் இந்த காவல் நிலையத்தில் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான மரணங்கள் இருக்கு இல்லையா, அது என்ன மாதிரியான சூழ்நிலையில நிகழ்த்தப்படுது காவல் நிலைய மரணம் என்பது?
முதல் விஷயம் போதையில் அடிக்கிறது.
காவல்துறை அதிகாரிகள் போதையில
ஆமாம், ஃபுல்லாக தண்ணியை போட்டு அடிக்கிறது. சாத்தான்குளத்தில் ஒத்துக்கிட்டாங்கல்ல, போதையில் அடிக்கிறது. இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸு அதை அப்போ தூக்குனாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸை. இப்போ ஹோம் கார்டுங்கிற பேரில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ். இவ்வளோ நீங்கள் சும்மா மப்டியில் இருப்பானுங்க, அவனுக்கு என்ன தெரியும்? அடிக்கடானா மனிதனுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும்ல, அடிக்கிறது போட்டு போட்டு கொள்ளு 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 கொள்வது.
காட்டு மிராண்டித்தனம் இல்லையா?
பைக்கை விழுந்து தூக்குறானுங்களே ரோட்டில், அவங்களாம் யார்? உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டில் பைக்கை அள்ளி தூக்குறது? நீ யார் முதல்ல? நீ டிபார்ட்மெண்ட்டில் யூனிஃபார்ம் போடணும் வச்சு பைக்கை தூக்கு, தூக்கி அப்படியே புது வண்டியில் பொலேர் பொலேர்னு உள்ளே போடுறானுங்க லாரிக்குள்ளே.
ம்.
அவன் அவன் கஷ்டப்பட்டு வாங்கினது. நிறுத்திட்டு கடவாசலுக்குள்ளே போயிருப்பான்.
ம்.
இதே ஒரு பணக்கார ஜவுளி கடைக்கு மூடி போய் உன்னால பைக்கை தூக்க முடியுமா? தூக்குறியா?
ம்.
சொல்லுங்க. இல்லை இல்லை, டி நகரில் பணக்கார ஜவுளி கடை இருக்குல்ல தம்பி, அதுக்கு முன்னாடி உன்னால் போய் பைக்கை தூக்க முடியுதா? இல்லையே.
முடிய தொடவே முடியாது. ம்.
எத்தனை கார் நோ பார்க்கிங்கில் போட்டு லாக் போட்டு போயிட்டுருக்கா, என்ன பண்ணுறீங்க அவங்கள? ஏழை எளியவங்க மேலே தான் அப்படி பாயிருது.
இப்போ போதையில தாக்குறாங்க காவல் காவல்துறை.
அதில் ஒன்று மாற்று கருத்தில் ஒத்துக்கங்க, ஒத்துக்கங்க, நான் ஒத்துக்கிறேன். போதையில் அடித்தது தான் sathankulam த்தில். இல்லைன்னா அது தெரிஞ்சிருக்கும், இந்த டிகிரிக்கு மேலே அடிக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
நிதானம் இல்லாமல் செய்கிறது. ஒரு ட்ரிப்பு போயிடுவாங்க ஸ்பெஷல் டீம்னா, ஒரு பன்னெண்டு மணி போல் உங்களுக்கு தோதோன்னு துவச்சரிச்சுட்டு மறுபடியும் அங்கே சுற்றிட்டு இங்கே சுற்றிட்டு மறுபடியும் மூணு மணிக்கு வர்றது, மறுபடியும் கிளப்பி வச்சு போட்டு கொள்வது, மறுபடியும் ஆறு மணிக்கு ஒரு டியூட்டி வந்து கொள்வது போட்டு உடனே எவ்வளவு தாங்கிறது உடம்பு.
ம்.
இதே நான் அன்னைக்கு சொல்லுவேன், அந்த சர்வீஸில் வர்றாங்க பார்த்தீங்களா, ஏட்டாயி எஸ்ஐ இப்படி வர்றாங்கல்ல, ப்ரொமோஷன் ப்ரொமோஷனாக, அவங்களாம் இந்த மாதிரி அடிக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் தேவையில்லாத வேலை, நமக்கு இன்னும் ஒரு விதம் ரிட்டையர் ஆக போகிறோம், நமக்கு ஏன் வம்பு அப்படின்றவாங்க.
எதனால அப்படி?
அப்புறம் அக்யூஸ்கிட்ட இணக்கமாகவே பேசுவாங்க அவங்க. ஏன்டா இப்படி பண்ணிட்டு திரிறிய, பத பதைக்கு ஒரு உசுர் எடுத்திருக்கேன், நம்ம நியாயமாடாது அப்படிம்பாங்க. இந்த டைரெக்டாக வர்றாங்க பாருங்க, சிங்கம் சூர்யா கஞ்சி ஒரு கிளாஸ் உங்கள் அப்பா சட்டைக்கு போட்டாரா, உள்ள ஒரு கிளாஸ் விட்டாரடா வெறப்பாக இருக்காருன்னு. அவங்க வந்து அப்படியே சிங்க சூர்யாவை செகண்ட் ஷோ படம் பார்த்துட்டு இருந்தால் என்ன ஆகும்? ரெண்டு மணிக்கு வரவங்களை அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டான அடிச்சா என்ன ஆகும்?
ம்.
அவங்களுக்கு அதோடைய வீரியம் தெரிகிறது இல்லை.
ம்.
இதுலேயே ஒரு டேரக்டர் இருக்கார் அக்யூஸ்ட்.
ஓ! ம்.
அந்த சர்வீஸ் படி வந்தவங்கலாம் பண்ண மாட்டாங்கங்க.
ம். ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் அதில் சில அதிகாரி வீட்டில் இருந்தவங்களாம் மாட்டியிருப்பான்.
ம்.
ஆனால் அன்றைக்கி அவன் டியூட்டி அவன் பேரில் தான் இருந்திருக்கும். பட் ஒரு பதினோரு மணி போல் வீட்டுக்கு குளிச்சு மூடிட்டு போயிட்டு போயிருப்பார் சார்வாள் தூங்குறதுக்கு. காலைக்குள்ளே பணத்தை கிளப்பிட்டாங்க இங்கே ஸ்டேஷனில். விடிய விடிய அடிச்சிருக்காங்க. நான் அதுதாங்க இன்னைக்கு சொல்கிறேன்.
ம்.
இந்த போலீஸில் எப்படி தெரியுமா, இப்போ நாங்களாம் வக்கீலாக இருக்கோமா, இப்போ ஒரு பிரச்சனை, ஒரு வீட்டு பிரச்சனை சொல்கிறீங்க, ஆ சரி வாங்க போகணுன்னு போனால் போலீஸ் ஸ்டேஷன் போனோம்னா, நீ வக்கீலை கூப்பிடாம வந்திருந்தீங்கன்னா உனக்கு ஃபேவராகவே நான் பண்ணி விட்டுருப்பேன், இல்லாட்டி உன் மேலே கேஸே போட்டிருக்க மாட்டேன்.
ம்.
வக்கீலை கூட்டம் வந்து இல்லை அதான் கேஸ் போட்டோம் அப்படின்னு. நாங்கள் ஏதாவது சட்டத்தை பேசுவோமா, ஏடா கூடமா எங்கள் சவுண்டாக பேசுவோமா?
ம்.
பேசு. நான் அப்படி வெளியே போகணும், இவங்க பேசுகிறதெல்லாம் உனக்கு நல்லதில்லை, இந்த மாதிரி உனக்கு தான் எஃப்ஐஆர் போடுறேன், வக்கீலை கூட்டி இல்லை என்ன பேச்சு பேசுகிறான் பாரு போடு அப்படி. நீங்கள் என்ன நினைப்பீங்க? சார் நீங்கள் பேசாதீங்க சார், என் மேலே கேஸை போடுறாங்க, நான் கொஞ்சம் அமைதியாக இருங்க சார், நீங்கள் முதல்ல ஒரு பீஸ் கூட கொடுத்துட்றீங்க, கார் எடுத்துட்டு கிளம்புங்க சார் முதல்ல அப்படி நீங்கள் சொல்லுவீங்க.
இது என்ன உளவியல் சார் இது? இது எப்படி புரியுது?
இதுதான் உளவியல்.
ம்.
மக்களுக்கும் இந்த உளவியல், காவல்துறை இந்த உளவியலை சொல்லுது, வெளிப்படையாக சொல்லுது, ஓப்பனாக சொல்கிறேன். அப்போ என்ன ஆகுது?
ம்.
அதே sathankulam பெண்ணிங் ஜெயராஜ் அந்த ஊரில் ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்தா ரெண்டு வக்கீல் வந்திருப்பாங்க,
ம்.
கண்டிப்பாக செத்து போயிருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. ஆமா சார். பெரிய மரணம் தவிர்க்கப்பட்டிருக்கும்.
ஆ எப்படி இருந்தாலும் வக்கீல் வெளில நின்று ஜன்னலை ஜன்னலை சுற்றி சுற்றி சத்தம் போட்டிருப்பான், ஊரை கூட்டியிருப்பான், எல்லாரையும் ஓடியாங்க ஓடியாங்க கொள்றானோ ஸ்டேஷனில் போட்டு கொள்றாங்க கொள்றாங்கன்னு எஸ்பிக்கு ஃபோன் அடிச்சிருப்பான், ப்ரெஸ்ஸை வர சொல்லியிருப்பான், எல்லாரும் வந்திருப்பாங்கல்ல.
ஆமா. ம்.
குறைந்தபட்ச sathankulam ஸ்டேஷன் இதுதான் லைவ் போட்டு இது மாதிரி உள்ளே அடித்து கொல்ல பார்க்குறாங்க ரெண்டு பேரை அப்புறம் வீடியோ போட்டுருந்துருப்பாங்கல்ல.
ம்
குறைந்தபட்சம் ப்ரெஸ்ஸு கூப்பிட்றது அது ஒரு புறம், குறைந்தபட்சம் செல்ஃபோனில் வைரலாவது ஆகிருக்கும் வீடியோ, நடவடிக்கை எடுத்துருக்கலாம்.
ம்
அதையும் மக்களுக்கும் அந்த புரிதல் இருக்கிறது இல்லைங்க. என்னவோ ஆயிரம் ரூபா கொடுத்தா அவன் குடும்பமே அழிஞ்சு போகிற மாதிரி நினைக்கிறான். கொடுத்துட்டு தான் போயேன், உன் உரிமையை உன்னோட உயிரை காவந்து பண்ணுறவனுக்கு ஆபத்தாண்டவர் தானே அவன்.
உயிரை உயிரை ம்
ஒரு ஆயிரம் ரூபா கூட நல்லா இருந்துட்டு போட்டோம். வேற என்ன எங்களுக்கு என்ன சம்பளமாக கொடுக்குறாங்க? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இதை நீங்கள் காசு கொடுத்தா வச்சு குடும்பத்தை ஓட்டலாம், அவ்வளோதான். உன் உயிரை, உன் உடமையை, உன் உரிமையை காப்பாற்றுறவனுக்கு ஆயிரத்து பத்தாயிரம் ரூபா கூட என்ன தப்பு? இப்போ நீ பீஸ்ஃபுல்லாக வாழ்ற இல்லை, பிரச்சனையை பூரா அடுத்த வக்கீல் மண்டையில் ஏற்றி விட்டுட்டு அது சைத்தான் மாதிரி இங்கே ஏறிடும். நான் அதுக்காக மெனக்கிடணும். இது எங்கே, அது எங்கே, Supreme Court சைட்டேஷன் எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குன்னு நான் மெனக்கிட்டு கிடக்கணும். நீ ஹாயாக அப்படியே ஃபோன் அடிப்பேன் இன்றைக்கி, அது மப்பு ஏறினது பிறகு.
ம்
அப்புறம் எப்போ வருது நம்ம கேஸ் லிஸ்ட்டில் அப்படிங்கிறது. ஆடிக்கு ஒரு வாட்டி அம்மாசைக்கு ஒரு வாட்டிம்பாங்கல்ல. நான் ஃபோன்லாம் பேசுறது இல்லை தம்பி.
ம் ம் ம்
உன் கேஸ் மேலே அக்கறை வந்தால் நேரில் வந்து பேசிட்டு போ. எமர்ஜென்சி மட்டும் ஃபோனில் என்னன்னு கேட்டுப்பேன். இல்லை உனக்கு உன் மேலே அக்கறை இல்லை, டாக்டர்கிட்ட பேசுவியா அது மாதிரி? அப்புறம் அடுத்த வாரம் டயாலிசிஸ் பண்ண வரட்டுமா எப்படி என்னன்னு டாக்டர்கிட்ட கேட்பியா?
வாய்ப்பே இல்லை, முடியவே முடியாது.
முடியாதுல்ல. அப்புறம் என்ன ஒரு வக்கீல்கிட்ட மட்டும் அவ்வளோ நையாண்டி நக்கல். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் தப்பான வக்கீல் இருக்கலாம், எல்லா தொழிலையும் தான் இருக்காங்க.
ம்
எல்லா போலீஸும் ஒட்டுமொத்த போலீஸும் கெட்டவனு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ம் ம்
சொல்லவும் கூடாது, அது தப்பு. எல்லா அரசியல்வாதியும் நல்லவன் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
யாரோ இருக்காங்க, தப்பானவங்க இருக்கிறாங்க.
அது எல்லா துறையிலையும் இருக்கிறது தான்.
எல்லா குடிமகனும் நல்லவன்னு சொல்ல முடியுமா?
ம்
ஓட்டு வாங்கிட்டு பணம் போடுறவன் அவனு இந்த அரசியல்வாதியோட இவன் பெரிய அயோக்கியம் இல்லையா?
ஏன் பணம் தரலன்னு சண்டை போடுறாங்க?
பணம் தரலன்னு சண்டை போடுறது.
எங்க ஏரியாவுக்கு பணம் கொடுக்கல இந்த வாட்டி அப்படின்னு.
ஆமாம், பணம் வாங்காம ஓட்டு போடுறது இருக்கான்ல. நான்லாம் பணம் வாங்காம தான் ஓட்டு போடுறேன். அப்போ நான் நல்ல சிட்டிசன் தானே, நான் அந்த ஜனநாயகத்தை பெருசு மதிக்கிறவன் தானே.
ம் ம்
இப்போ ஒரு அநீதி ஒன்று நடக்குது அப்படின்னா அந்த அநீதிக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் இப்போ அந்த ஊரில் எத்தனை பேர் பென்னிக்ஸ் ஜெயராஜுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க குறைந்தபட்சம்.
ம்
அந்த காவல் நிலையத்தையாவது முற்றுகையிடணும்ல. என்ன ஆச்சுங்க, நீதி கொடுங்க கேட்கணும்ல.
ம்
யார் வீட்லேயே செத்துருக்காங்க, நமக்கு என்ன? நம்ம ஜாலியாக குழம்பு வச்சு சோறு தின்னுட்டு இருப்போம். நம்ம வீட்லேயே செத்தாங்க, அதுதானே எல்லாருக்கும் எண்ணம். இந்த யூடியூப்பில் பேசுகிற நமக்கு கீழே ஆயிரத்தி எட்டு கமெண்ட்டு, வேலை வேறு வேலை இல்லாமல் பேசிட்டு உட்காந்துருக்கோம். பென்னிக்ஸ் ஜெயராஜ் என் மாமனா மச்சானா எனக்கு அந்த விஷயத்தை உயிரோடு வச்சுருக்கேன்.
உயிர் போட ம் ம் ம்
ஆ அதை அதை இன்னும் சாகலை, டைம்ல இல்லையே வச்சுருக்கோம் அந்த விஷயத்தை. இன்னைக்கு பேசுகிறோம்னா இந்த வீடியோ ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் அந்த வீடியோ உயிர்ப்போடு இருக்குல்ல, அவங்க மரணத்துக்கு குரல் கொடுக்க இருந்துக்கிட்டே இருக்கும்ல.
ம்
ரியலி யூடியூபர்ஸுக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த விஷயத்தை இன்னும் உயிர்ப்போடு கொண்டு வரோம் கொண்டு வரோம் சாகலை சாகலை அந்த விஷயத்தை கொண்டு வர கொண்டு வர அந்த குடும்பத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு ஆறுதலாவது கிடைக்கும், நமக்காண்டி பேசுறதுக்கு யாரோ இருக்காங்கன்னு. அதில் கீழே உட்காந்து கமெண்ட், எங்கேயோ இருட்டுக்குள்ளே உட்காந்து பாத்ரூமில் உட்காந்து கமெண்ட் போடுறவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஆயிரத்தெட்டு கமெண்ட்டு, அதில் கமெண்ட், இதில் கமெண்ட்டு, நையாண்டி நக்கல் பேசேன்.
நிச்சயமா நிச்சயமா. ம்
செல்போன் வச்சிருக்கல பேசி பாரு ஒரு பொது கருத்தை, எவ்வளோ பிரச்சனை வருதுன்னு பார்ப்போம்.
ம்
இது எல்லாத்தையும் தாங்கி தாங்க பேசுகிறோம்.
அதான் ஐந்தாண்டு காலமா நம்ம அதை கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆ எவ்வளோ எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியா இருக்கு பேசுகிறவன்.
இந்த கமெண்ட் போடுறதுக்காக தான் பேசிட்டு இருக்கோம். நாளைக்கு அவருக்கு இந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு. ம் உங்களுக்கும் தான் சேர்த்து தான்.
கமெண்ட் போடுற உனக்கும் சேர்த்து தான் பேசுகிறேன். உசுறு தான், இன்னொரு உசுரை எடுக்கிறதுக்கு நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது?
ம்
அதுவும் நீ போலீஸ்காரன், நீ எங்களை காப்பாற்றணும். நீ ஏன் அடிச்சா எப்படி?
யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? வா போங்கிறது ஸ்டேஷனில் ஏன் வாங்க போன்னு சொல்ல, கண்ணியமாக சொல்ல, வாங்க சார் உட்காருங்க சார், என்ன விஷயம் என்ன வேணும், உடனே அப்படியா சார் அதை விசாரிச்சிருவோம், கூப்பிடுங்க ஆப்போசிட்டை, ஈவினிங் வாங்க விசாரிக்கணும், உங்கள் மேலே புகார் கொடுத்துருக்காங்க வாங்க, என்னப்பா உங்கள் மேலே புகார் சொல்லியிருக்க, நீ என்ன நியாயம் நீ என்ன நியாயம் சொல்லியிருக்க, விசாரிங்க.
இது நடக்கிறது இல்லையே சார், ஒருமையிலே தான் பேசுறாங்க, அலட்சியமா பேசுறது,
நடக்கிறதே இல்லை, நடக்கிறதே இல்லை, அலட்சியம், கேவலமாக பேசுறது, எங்கே போறீங்க அப்படிங்கிறது.
ஆட்களை பார்த்து பேசுறது,
எங்கள் இடங்க அது ஸ்டேஷனு, எங்கள் கட்டடம், எங்கள் எங்கள் வரியில் கட்டியிருக்கு அந்த ஸ்டேஷனு. கோர்ட்டில் நம்ம வரியில் கட்டியிருக்கு, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் நம்ம வரியில் கட்டியிருக்கு. நம்மளை அங்கே போனால் வாட்ச்மேன் விரட்டுற மாதிரி விரட்டுற என்ன அர்த்தம்? ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி கிடையாது, அது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி. தியேட்டரே பப்ளிக் ப்ராப்பர்ட்டி தான். அவன் தனியாக வச்சு படம் ஓட்டிக்கணும், அந்த ஓனர் கூப்பிட்டு வியாபாரம் பண்ணுறீல்ல, அப்புறம் வரதான் செய்வேன் உள்ள.
இதெல்லாம் தாண்டி அடுத்த கட்டமா இது என்னவா போய் முடியும் சார்?
எனக்கு தெரிஞ்ச அந்த காவல்துறைகள்லாம் சன் த தன் நிச்சயமாக தண்டனை பெறணும், தண்டனை கிடைக்கணும்.
உறுதியாக.
அதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம். சட்டம் மேலானது. நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.